ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த தினத்தில் நாம் ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் சொல்வதால் ஔவையின் விருப்பத்தை சடுதியில் நிறைவேற்றிய விநாயகப் பெருமான் நம் அனைவரது விருப்பத்தையும் நிறைவேற்றி தருவார். இந்த நன்னாளில் இதை சொல்லி பிள்ளையாரிடம் ஏதாவது வேண்டினால் அவர் இரட்டிப்பாக தருவார் என்பது நிச்சயம். இந்த விநாயகர் அகவலை பாராயணம் செய்வதால் காரிய தடைகள் அகலும், விருப்பங்கள் நிறைவேறும், குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள், ஆண்கள் தொழிலிலும் வேலையிலும் சிறந்து விளங்குவார்கள், பெண்கள் மங்கள வாழ்வு பெற்று நிறைவோடு வாழ்வார்கள். சுருங்கச் சொன்னால் எண்ணியவை யாவும் நிறைவேற்றும் புண்ணிய பாடல் இது. நம்ம பாடலை பார்க்கலாம். ஔவையார் அருளிய விநாயகர் அகவல். சீதக்களப செந்தாமரை பூம் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானம் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெய்ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிரே முப்பழ நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள வேண்டி தாயாய் எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளம் தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதெனக் கருளி கருவிகளொடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமுறு நான்கும் தந்தெனக் கருளி மலமுறு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற் கூடிய சபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூக்ஷ்மமும் எண்முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளியிரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தியன் செவியில் எல்லை இல்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரை கழல் சரணே. தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரை கழல் சரணே. வித்தக விநாயக விரை கழல் சரணே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த முத்தி விநாயகர் அகவல். ஹரஹர சிவ சிவ நமோ நமோ, ஆகுவாகணனே நமோ நமோ, இபமுகத்தோனே நமோ நமோ, ஈஸ்வரன் மகனே நமோ நமோ, உமையாள் சுதனே நமோ நமோ, ஊனிற் பெரியோய் நமோ நமோ, எமையாள் பவனே நமோ நமோ, ஏழை பங்காள நமோ நமோ, ஐயா துய்யாய் நமோ நமோ, ஒற்றை மறுப்பாய் நமோ நமோ, ஓதிய மறையே நமோ நமோ, ஔவை கினியாய் நமோ நமோ, அகரப் பொருளே நமோ நமோ, கணநாயகனே நமோ நமோ. கிருபை கடலே நமோ நமோ. கீத கிண்கிணியாய் நமோ நமோ. குஞ்சர கன்றே நமோ நமோ. உரும்பரனே நமோ நமோ. கெதியளிப்பவனே நமோ நமோ. கேள்வி விலாசா நமோ நமோ. கையைந்தவனே நமோ நமோ. கொழிந்திடு முதலே நமோ நமோ. கோவே தேவே நமோ நமோ. கௌவை துணையே நமோ நமோ. சதுர்மறை பொருளே நமோ நமோ. சாய்மறை செவியாய் நமோ நமோ. சிவன் கண்மணியே நமோ நமோ. சீவ சஞ்சிதமே நமோ நமோ. சுருதி விளக்கே நமோ நமோ. சூரசங்கார நமோ நமோ. ஜெய ஜெய விநாயக நமோ நமோ. சேய்நூர்கரசே நமோ நமோ. சைவ குருவே நமோ நமோ. சொல்லும் பொருளே நமோ நமோ. சோக விநாசா நமோ நமோ. சௌரிய களிரே நமோ நமோ. தண்டை காலாய் நமோ நமோ. தாமரை கரத்தாய் நமோ நமோ. திருமால் மருகா நமோ நமோ. தீங்கு தீர்ப்பவனே நமோ நமோ. தும்பிக்கையாய் நமோ நமோ. தூள சூக்குமத்தோ நமோ நமோ. தெய்வ சிகாமணி நமோ நமோ. தேவர்கள் தேவே நமோ நமோ. தையல் வல்லபையாய் நமோ நமோ. தொண்டர்கிதமே நமோ நமோ. தோத்திர பிரியாய் நமோ நமோ. தௌவை தீர்ப்பவனே நமோ நமோ. நம்பும் துணையே நமோ நமோ. நாகபூஷணனே நமோ நமோ. நித்தன் மதலாய் நமோ நமோ. நீரணிபவனே நமோ நமோ. நுகருமயமுதே நமோ நமோ. நூறா பேரே நமோ நமோ. நெற்றிக் கண்ணாய் நமோ நமோ. நேமியம் திறத்தாய் நமோ நமோ. நைவள துறந்தோய் நமோ நமோ. நொந்தார்காவாய் நமோ நமோ. நோய் தீர்ப்பவனே நமோ நமோ. நவ்விதர்த்தோய் நமோ நமோ. பதினோரு கையாய் நமோ நமோ. பாத விநாசா நமோ நமோ. பிணிக்கு மருந்தே நமோ நமோ. பீடை தீர்ப்பவனே நமோ நமோ. புத்தி தந்தவனே நமோ நமோ. பூமகள் மருகா நமோ நமோ. பெற்றோர் மகிழ நமோ நமோ. பேழை வயிற்றாய் நமோ நமோ.
பையரவணிந்தாய் நமோ நமோ. பொன்றா குன்றே நமோ நமோ. போதப் பொருளே நமோ நமோ. பௌவவனத்தோய் நமோ நமோ. மதியளிப்பவனே நமோ நமோ. மாதையில் வாழ்வே நமோ நமோ. மிகுதியானவனே நமோ நமோ. மீதோர் வேந்தே நமோ நமோ. முக்கண்ணுடையாய் நமோ நமோ. மூவரின் முதலாய் நமோ நமோ. மெய்ப்பொருட்கிரியே நமோ நமோ. மேலாம் பதமே நமோ நமோ. மை நிறமணியே நமோ நமோ. மொழிவார்கருளே நமோ நமோ. மோதக கையாய் நமோ நமோ. மௌளி தரித்தோய் நமோ நமோ. வல்லபை மணாள நமோ நமோ. வாமன ரூபா நமோ நமோ. வித்தை கிரைவா நமோ நமோ. வீர தண்டையணை நமோ நமோ. உத்தம தேவே நமோ நமோ. ஊனந்துரப்பாய் நமோ நமோ. வெயிலவர் கிணியாய் நமோ நமோ. வேண்டிலி நாயக நமோ நமோ. வையம் புரந்தோய் நமோ நமோ. பௌதர்பரணே நமோ நமோ. ஒப்பிலமணியே நமோ நமோ. ஓம் பொருளாளா நமோ நமோ. மகா கணபதியே நமோ நமோ. உமையாள் சுதனே நமோ நமோ. ஈஸ்வரன் மகனே நமோ நமோ. ஏழை பங்காள நமோ நமோ. மகா கணபதியே நமோ நமோ. எமையாள்பவனே நமோ நமோ. ஏழை பங்காளாய் நமோ நமோ. உமையாள் சுதனே நமோ நமோ. மகா கணபதியே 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 நமோ நமோ.